கனவின் புனித சூசையப்பருக்கு ஜெபமாலை. நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாமல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித சூசையப்பர் ஜெபமாலை மறையுண்மைகளில் முதலாவது மரியாவோடு திருமண ஒப்பந்தம் செய்து கொள்வதை தியானித்து இந்த 10 மணியிலேயே இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களும் இறை ஆசி பெற்றவர்களாகவும் குடும்பத்திலே ஒற்றுமை, சமாதானம், அமைதி நிலவ வேண்டி இந்த 10 மணியிலேயே சிறப்பாக தியானிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே.
உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே,
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய சூசையப்பரே,
இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே,
குருவானவர் ஆலயத்திற்குள்ளாக பாவ சங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்திற்குள்ளாக பாவ சங்கீர்த்தனம் செய்ய விரும்புகிறவர்கள் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய சூசையப்பரே,
இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்கு ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாகிறது. தொடக்கத்தில் இருந்தது
போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மகிமைக்குரிய புனித சூசையப்பரே, அர்ப்பணித்து உழைப்பவர்களின் பாதுகாவலரே, எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய தவத்தின் ஆவியை எங்களுக்கு ஆமென்.
பெற்றுத்தாரும். புனித சூசையப்பர் ஜெபமாலை மறையுண்மைகளுள் இரண்டாவது, சூசையப்பருக்கு தூதர் தூது அறிவித்ததை தியானித்து இந்த 10 மணியிலேயே நம்முடைய பங்கிலே இருக்கின்ற சிறு குழந்தைகள் கல்வியிலும் ஞானத்திலும் தெய்வபயத்திலும் வளரவும், இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கவும், இந்த திருத்தலத்தை நாடி வருகின்ற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் கனவின் புனித சூசையப்பர் நிறை ஆசிரை கொடுக்க வரவேண்டி இந்த 10 மணியிலேயே சிறப்பாக ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை
இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விடவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாகிறது.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். மகிமைக்குரிய புனித சூசையப்பரே, அர்ப்பணித்து உழைப்பவர்களின் பாதுகாவலரே, எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய தவத்தின் ஆவியை எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமேன். சூசையப்பர் ஜெபமாலை மறையுண்மைகளுள் மூன்றாவது, இயேசுவின் பிறப்பு மற்றும் பெயரிடுதலை குறித்து சிறப்பாக ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக.
எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து விடுவித்தருளும்.
ஆமேன்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மகிமைக்குரிய புனித சூசையப்பரே, அர்ப்பணித்து உழைப்பவர்களின் பாதுகாவலரே, எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய தவத்தின் ஆவியை எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமென். புனித சூசையப்பர் ஜெபமாலை மறையுண்மைகளுள் நான்காவது, எகிப்துக்கு தப்பி ஓடிச் சென்றதை குறித்து தியானித்து இந்த 10 மணியிலேயே நம்முடைய ஆலய திருப்பணிகள் விரைவாக நடைபெற்று முழுமை பெறவும், அதன் மூலமாக இந்த பகுதியிலே வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களும் நம்பிக்கையிலே தொடர்ந்து வாழ வரவேண்டி இந்த 10 மணியிலேயே சிறப்பாக ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவது போல இம்மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே,
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைவனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மகிமைக்குரிய புனித சூசையப்பரே, அர்ப்பணித்து உழைப்பவர்களின் பாதுகாவலரே, எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய தவத்தின் ஆவியை எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமென். புனித சூசையப்பர் ஜெபமாலை மறையுண்மைகளுள் ஐந்தாவது, நாசரேத்தில் மறைவான வாழ்க்கை வாழ்ந்ததை குறித்து தியானித்துக் கொண்டு இந்த 10 மணியிலேயே இந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கின்ற ஒவ்வொருவருடைய சொல்லையும் செயலையும் எதிர்கால திட்டங்களையும் அவருடைய சிந்தனையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வர வேண்டி இந்த 10 மணியிலேயே சிறப்பாக ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையிலேயே விடவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின்
பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய
சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்கு ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்கு ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய
சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த புனித சூசையப்பரே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வளர்ப்பு மகனாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய சூசையப்பரே, இறைமகனின் பாதுகாவலரே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாகிறது.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். மகிமைக்குரிய புனித சூசையப்பரே, அர்ப்பணித்து உழைப்பவர்களின் பாதுகாவலரே, எங்கள் பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய தவத்தின் ஆவியே எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமென். இறையருள் பேறு பெற்ற புனித சூசையப்பரே வாழ்க.
இறைவன் உம்முடனே, இறைமகன் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாக இறைவன் தேர்ந்தெடுத்த நீதிமானும் திருக்குடும்ப தலைவரும் நீரே. கன்னிமரியின் காவலரே, அன்று பாலன் இயேசுவை ஆபத்திலிருந்து காப்பாற்றியது போல இன்று எங்கள் குடும்பத்தையும் காத்தருளும். நன்மரணத்தின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித சூசையப்பரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்கம் 23. கனவின் புனித சூசையப்பரின் பக்தர்களின் மன்றாட்டு. எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாதுகாவலர் கனவின் புனித சூசையப்பரின் வழிகாட்டலுக்கு செவிசாய்த்து நீர் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் உடலிலும் வளர்ந்தீரே. உமது வளர்ப்பு தந்தையாக திகழ கனவின் புனித சூசையப்பரை தேர்வு செய்து அவரை மகிமைப்படுத்தினீர். திருச்சபை என்ற திருக்குடும்பத்திற்கும் அரிமளம் அருட்தலம் வரும் பக்தர்களுக்கும் பாதுகாவலும் அரணுமாக விளங்கும் கனவின் புனித சூசையப்பரின் மகிமைகளையும் வல்லமையையும் போற்றி புகழ்கின்றோம். இங்கே கூடி வந்துள்ள அனைத்து மத பக்தர்களையும் அவர்களின் மனமார்ந்த நன்றியையும் ஏற்றுக்கொண்டு எங்களின் கண்ணீர் மிக்க வேண்டுதல் ஜெபங்களுக்கு செவிசாய்த்தருளும். கனவின் புனித சூசையப்பர் வழியாக இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் தாங்கள் கேட்கும் வரத்தை பெற்றுச் செல்ல அருள் தாரும்.
இரக்கத்திற்கும் பரிவிற்கும் ஊற்றாகிய இயேசுவே, உமக்கு வளர்ப்பு தந்தையாகவும் உம் தாய் மரியாவிற்கு பாதுகாவலராகவும் திருக்குடும்பத்திற்கு அரணான தலைவராகவும் இருக்கவும் கனவுகள் வழியாக இறைத்திட்டம் அறியவும் புனித சூசையப்புக்கு அருள் நீரே. உமக்கும் மரியன்னைக்கும் ஆபத்தான நேரங்களிலும் சோதனை மிக்க சூழ்நிலையிலும் உற்ற துணையாக இருந்து காத்து வழிநடத்த திருவுளம் கொண்டீரே. உலக மக்களும் குறிப்பாக இவ்வருட்தலம் வந்துள்ள நாங்களும் மனம் போன போக்கில் வாழாமல் இறை திட்டத்தை என் திட்டமாக்கி வாழ அருள் புரியும்.
நமது வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும், குறிப்பாக மிகவும் சிக்கலான சூழ்நிலைகளில் நாம் மேற்கொள்ளும் எல்லா முடிவுகளிலும் நாம் மேற்கொள்ளும் முடிவானது இறை திட்டமா, இறை திட்டத்துக்கு ஏற்றதா என அறிய தேவைப்படும் இறை ஞானத்துக்காக ஜெபிப்போம்.
கடவுளான இயேசுவே குழந்தையாக உமது கரங்களில் ஏந்தும் வரம் பெற்ற கனவின் புனித சூசையப்பரே, திருக்குடும்பத்தை காப்பதில் கடவுளின் திட்டத்தை கவனமாயிருந்து விரைந்தெழுந்து நிறைவேற்றியவரே, எங்கள் குடும்பத்து இளைஞர்கள், குழந்தைகள், பெற்றோர்கள், முதியோரை பாதுகாத்து வழிநடத்துவீராக. எங்களது கடினமான சிக்கலான சூழ்நிலைகளில் எது இறை திட்டம் என்று அறியவும், இறை திட்டத்தை நிறைவேற்ற கடினமாக உழைக்கவும், இறை திட்டப்படி எங்கள் வீட்டையும் நாட்டையும் காக்கும் விதத்தில் நாங்கள் பணிபுரியவும் அருள் புரியும். இயேசு மரியாவின் கைகளில் உமது ஆவியை ஒப்படைத்து உலக வாழ்வை நிறைவு செய்து நன்மரணம் அடைந்த கனவின் புனித சூசையப்பரே, எங்கள் மரண வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கனவின் புனித சூசையப்பருக்கான மன்றாட்டு மாலை. ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரம்.
ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மேல் இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஆண்டவரே எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையான இறைவா,
எங்களை தயபண்ணி ரட்சியும் சாமி.
உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய இறைவா,
எங்களை தயபண்ணி ரட்சியும் சாமி.
தூய ஆவியாகிய இறைவா,
எங்களை தயபண்ணி ரட்சியும் சாமி.
தூய தம திருத்துவமாய் இருக்கிற ஒரே இறைவா,
எங்களை தயபண்ணி ரட்சியும் சாமி.
தூய மரியாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தாவீதின் மகனாகிய கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருச்சபை தந்தையர்களின் வெளிச்சமான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் தாயான மரியாவின் துணைவரான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியான மரியாவின் கன்னிமையுடைய காவலரான கனவின் புனித சூசையப்பரே, இறை மகனான இயேசுவின் வளர்ப்பு தந்தையான கனவின் புனித சூசையப்பரே, பாலன் இயேசுவின் விழிப்பு மிக்க பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே, திருக்குடும்பத்தின் தலைவரான கனவின் புனித சூசையப்பரே, நீதிமானாகிய கனவின் புனித சூசையப்பரே, கண்ணிமை குன்றாத கனவின் புனித சூசையப்பரே, விவேகமுள்ள கனவின் புனித சூசையப்பரே, கீழ்ப்படிதல் மிக்க கனவின் புனித சூசையப்பரே, விசுவாசமுள்ள கனவின் புனித சூசையப்பரே, பொறுமையின் கண்ணாடியான கனவின் புனித சூசையப்பரே, ஏழ்மையை அன்பு செய்கிறவரான கனவின் புனித சூசையப்பரே, கடின உழைப்பாளியான கனவின் புனித சூசையப்பரே, உழைப்பாளிகளுக்கு மாதிரியான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குடும்ப வாழ்வின் மகிமையான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கன்னியர்களின் பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே, நல்வரன் பெற்றுத்தரும் கனவின் புனித சூசையப்பரே, குடும்பங்களின் தூணான கனவின் புனித சூசையப்பரே, கல்வியின் பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குழந்தை வரம் நல்கும் கனவின் புனித சூசையப்பரே, தீராத நோய்களையும் குணமாக்கும் கனவின் சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
படுகிறவர்களுக்கு ஆறுதலான கனவின் புனித சூசையப்பரே, வியாதிகாரர்களுக்கு நம்பிக்கையான கனவின் புனித சூசையப்பரே, மரண படுக்கையில் உள்ளவர்களின் பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே, பிசாசுகளை நடுநடுங்க செய்கிறவரான புனித கனவின் சூசையப்பரே, திரு அவையின் பாதுகாவலரான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அரிமளம் திருத்தலத்தில் அருளாட்சி புரியும் கனவின் புனித சூசையப்பரே, இந்த நவநாளில் கலந்து கொள்ளும் பக்தர்களின் நம்பிக்கையான கனவின் புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆண்டவர் அவரை தமது இல்லத்தின் தலைவராக நிறுவினார்.
அனைத்திற்கும் அவரை இளவரசராக்கினார்.
மன்றாடுவோமாக. இரக்கமுள்ள தந்தையே இறைவா, உம் திருமகனின் தாயான வணக்கத்துக்குரிய புனித மரியாவின் புனிதமிக்க துணைவரான கனவின் புனித சூசையப்பரை உம்மை விவரிக்க இயலாத பேரன்பால் தெரிந்து கொண்டீரே. மண்ணகத்தில் தன்னை அண்டி வரும் மக்களை ஆதரிக்கிறவர் நீரே என்று மக்களால் நம்பி வணங்கப்படும் கனவின் புனித சூசையப்பர் அருளாட்சி புரியும் அரிமளம் பங்கிற்கு வரும் பக்தர்களை ஆற்றல் மிக்கவும் கரங்களால் தொட்டு அவர்களுக்காக பரிந்து பேசும் கனவின் புனித சூசையப்பரின் பரிந்துரை கேட்டு இவ்வுலகில் எங்களை உமக்கு ஏற்புடையவர்களாக வாழ செய்து விண்ணகத்திற்கு பாத்திரவான்களாக மாற ஆசீர்வதியும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆட்சி செய்யும் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நற்கருணை ஆராதனை. இதிலே பங்கு பெற்று.